அண்மை செய்தி, சென்னையில் உள்ள தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த கும்பலை கூண்டோடு பிடிக்க வேண்டும் என சென்னை காவல் ஆணையருக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவுறுத்தியுள்ளார். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் உள்ள தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த கும்பலை கூண்டோடு பிடிக்க வேண்டும் என சென்னை காவல் ஆணையருக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவுறுத்தியுள்ளார். சென்னையில் உள்ள தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த கும்பலை கூண்டோடு பிடிக்க வேண்டும் என சென்னை காவல் ஆணையருக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவுறுத்தியுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஜாஃபர் இணைப்பில் உள்ளார். ஜாஃபர், வணக்கம். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன அறிவுறுத்தியிருக்கிறார்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. இன்று காலை ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு இமெயில் மூலம் அந்த வெடிகுண்டு மிரட்டலானது விடுக்கப்பட்டது. இதனை அடுத்து அந்த பள்ளிகளில் இருந்த மாணவர்களை பத்திரமாக பெற்றோர்களுக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டு பெற்றோர்களுடன் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த ஒரே நேரத்தில் பெற்றோர்கள் அனைவரும் குவிந்ததால் பல்வேறு இடங்களில் இந்த போக்குவரத்து என்பது முற்றிலும் பாதிக்கப்பட்டது. அதே நேரத்தில் அனைத்து பள்ளிகளிலும் முழுமையாக சோதனை செய்த சென்னை காவல்துறையினரும் வெடிகுண்டு நிபுணர்களும் இந்த மிரட்டலானது புரளி என்பதை தெரிவித்திருக்கின்றனர். இருப்பினும் இந்நிலையில் அந்த மிரட்டல் விடுக்கப்பட்ட அந்த குறிப்பிட்ட மெயில் ஐடி, அதாவது ஜான்சோல் zero one at Gmail dot com என்ற அந்த முகவரி எந்த கணினியில் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை சைபர் கிரைம் போலீசார் ஆராய்ந்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சென்னையில் உள்ள அந்த தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக சென்னை மாநகர காவல் ஆணையருடன் ஒரு ஆலோசனையை மேற்கொண்டிருக்கிறார். இதில் இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த கும்பலை கூண்டோடு பிடிக்க வேண்டும் என சென்னை காவல்துறை ஆணையருக்கு அமைச்சர் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த நிலைமை குறித்து அதிகாரிகளிடம் கேட்டிருந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சென்னை ஆவல் காவல் ஆணையரிடம் பேசி இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த சம்பந்தப்பட்ட கும்பலை கைது செய்ய வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்.